நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இந்த நாளை தந்த உம்முடைய கிருபைக்காகவும் இரக்கத்துக்காகவும் தயவுக்காகவும் உமக்கு நன்றி ஆண்டவரே. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க இயேசப்பா. இந்த சிறுவர்கள் ஊழியத்தை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் ஆண்டவரே. வரை தடைப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் கொண்டு வாங்க. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க இயேசப்பா. இந்த ஒன்றாம் மாதம் முதல் இந்த ஒன்பதாம் மாதம் கடைசி நாட்கள் வரை எங்களை காண செய்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, அந்த சிறுவர்கள் ஜெபத்தில் இந்த சிறு பிள்ளைகள் எழுதியிருக்கிற அந்த காலாண்டு பரீட்சையிலையும் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து இயேசப்பா பெற்றோருக்கும் ஸ்கூலுக்கும் நல்ல பிள்ளைகளாக இருந்து மார்க் எடுத்து தந்து இயேசப்பா எல்லா தேவையும் அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்து ஞானத்தையும் புத்தியும் கொடுத்து நடத்தினதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, அந்த சிறுவர்கள் ஊழியத்தை நாங்கள் ஆரம்பித்து முடியும் வரை எங்களோடு இருந்து எங்களுக்கு துணையாக இருந்து எல்லா காரியத்தையும் நீங்கள் நடப்பித்து தரப்போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களோடு இருந்து அற்புதமாய் அதிசயமாய் இந்த சிறுவர்கள் ஊழியத்தை நடத்தி தரப்போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மீதி இருக்கிற நேரங்கள் காலங்கள் எல்லாவற்றிலும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்க, பராமரித்து கொள்ளுங்க, நடத்தி தாங்க. எந்தவித வன்கண் ஆவிகளோ சத்துருவின் போராட்டங்களோ பிள்ளைகளுக்குள்ளே செயல்படுகிற தடை பண்ணுகிற ஆவிகள் எதுவுமே செயல்படாதபடி இந்த பிள்ளைகளை சுற்றிலும் நீங்கள் வேலியை எடுத்து பாதுகாத்து வழிநடத்தி இயேசப்பா எல்லா வல்ல கிருபையும் இரக்கமும் கொடுத்து எங்களை நீங்கள் தயவோடு எங்களை நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மீதி இருக்கிற காலங்களை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். பாதுகாத்து கொள்ளுங்க, பராமரித்து கொள்ளுங்க, நடத்தி தாங்க ஆண்டவரே. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு வந்த வீட்டில் சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டில் சந்தோஷமே, சந்தோஷமே. இயேசு வந்த வீட்டில் சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டில் சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டில் சண்டை இல்லையே, சண்டை இல்லையே, சண்டை இல்லையே. இயேசு வந்த வீட்டில் தோல்வி இல்லையே, இயேசு வந்த வீட்டில் தோல்வி இல்லையே, இயேசு வந்த வீட்டில் தோல்வி இல்லையே, தோல்வி இல்லையே, தோல்வி இல்லையே. இயேசு வந்த வீட்டில் சமாதானமே, இயேசு வந்த வீட்டில் சமாதானமே, இயேசு வந்த வீட்டில் சமாதானமே, சமாதானமே, சமாதானமே.
பூச்சி பட்டா பூச்சி அக்கா, நீ கலர் கலரா போட்டிருக்க சொக்கா. பட்டா பூச்சி பட்டா பூச்சி அக்கா, நீ கலர் கலரா போட்டிருக்க சொக்கா. டெய்லர் தச்சு கொடுக்கல, கரோனா ஸ்டோரியில் எடுக்கல, ஏசப்பாதா எனக்கு இந்த ட்ரெஸ் தந்தாரே. டெய்லர் தச்சு கொடுக்கல, கரோனா ஸ்டோரியில் எடுக்கல, ஏசப்பாதா எனக்கு இந்த ட்ரெஸ் தந்தாரே. ட்ரெஸ் இல்லைன்னு நீ வருத்தப்படாத, ட்ரெஸ் இல்லைன்னு நீ வருத்தப்படாத, எனக்கு தந்த ஏசப்பா தான் உனக்கும் தருவாரு. எனக்கு தந்த ஏசப்பா தான் உனக்கும். ரன்னிங் ரேசஸ் ஓடலாம், ஃபுட்பால் ஆட போகலாம், ஆனா வெற்றி வேண்டும் என்றால் கோச்சிங் சொல்லை செய்தால் சாதித்திடலாம். ரன்னிங் ரேசஸ் ஓடலாம், ஃபுட்பால் ஆட போகலாம், ஆனா வெற்றி வேண்டும் என்றால் கோச்சிங் சொல்லை செய்தால் சாதித்திடலாம். பயிற்சிகள் கொஞ்சம் கசக்கும், இறுதி
அதனால இஸ்ரவேல கோவம் வந்து என்னாச்சு, நானும் உங்க மேல என்ன பண்ணுவேன், போர் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க, போ ஒருத்தர் மேல ஒருத்தர் போர் செய்யறதுல ஏக சிந்தையா இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க? ஏக சிந்தையா இருந்தாங்க. அப்போ பைபிள்ல வந்து போர் செய்யணும்னு எதனா சொல்லியிருக்கா? அப்போ போர் செய்யறது தப்பான காரியம்னு இஸ்ரவேல் தேசத்துக்கு தான் தெரியும். அப்போ ஒருத்தர் நம்ம மேல பழி சொல்றாங்க அப்படின்னா அந்த பழியை நம்ம என்ன பண்ணணும், திருப்பி இல்ல நான் செய்யல, அவன் தான் பழி செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல பழி போடுவோம். அதனால என்ன பண்ணாங்க, இஸ்ரவேல் தேசமோ பாலஸ்தீன தேசமோ ஒருத்தர் மேல ஒருத்தர் என்ன பண்ணாங்க, போர் செய்யறதுல தீவிரமா ஏக சிந்தையா இருந்தாங்க. ஒரே நோக்கம், ஒரே சிந்தையா இருந்தாங்க. அதுதான் என்ன, அது பேர் தான் என்னது, ஏக சிந்தை உள்ளவர்களா இருங்கள் அப்படின்னு. அப்போ இஸ்ரவேல் தேசத்துக்கிட்ட போய் நீ கேட்டேன்னா நான் வந்து என்ன பண்ணணும், பாலஸ்தீன தேசத்தை நான் ஜெயிக்கணும், அவங்க மேல போர் செஞ்சு அந்த அந்த இடத்த நான் தான் என்ன பண்ணணும், பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலஸ்தீன கிட்ட போய் கேட்டேன்னாக்கா இஸ்ரேல் தேசத்து மேல நான் போர் செய்யறதா என்னோட நோக்கம், அவங்கள என்ன பண்ணணும், நான் தோற்கடிக்கணும் அப்படின்னு அவங்க இருப்பாங்க. அப்போ ஒருத்தரோடு ஒருத்தர் என்ன பண்ணாங்க, ஏக சிந்தையா இருந்தாங்க. சரியா? ஏக சிந்தையா இருந்ததுனாலதான் ரோமர் பன்னெண்டு பதினாறுல அதுவும் என்னாச்சு, ஒருத்தர் மேல ஒருத்தர் போர் செய்யறதுல ஏக சிந்தையா இருந்தாங்க. அப்போ அதுதான் ஏக சிந்தையா. ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இதுதான் பழி. ஏக சிந்தையா?
இல்ல இல்ல.
ஏக சிந்தையா இல்ல. ஏக சிந்தைன்னா என்னன்னு பார்க்கலாம். அப்போ பழி சொல்லி அந்த மாதிரி இருக்கும்போது ரோ அதே மாதிரி அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல நூத்தி இருபது பேர். எத்தனை பேரு? நூத்தி இருபது பேர்.
நூத்தி இருபது பேர்.
இப்ப நம்ம இந்த இடத்துல ஒரு நூத்தி இருபது பேர் நூத்தி இருபது பேர் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா இருடா அப்படின்னா இருப்பாங்களா?
இல்ல.
இருக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க?
எத்தனை இருப்பாங்க? வச்சுட்டே இருப்பாங்க.
இப்ப நமக்குள்ள நாற்பது பேர் இருக்கோம், அங்கிள் ஆண்டியும் சேர்த்து நாற்பத்தி ரெண்டு பேரு.
ஏக சிந்தனை வேணும்.
இங்கே என்ன பண்ண முடியல,
பார்க்க முடியும்.
சமாளிக்க முடியல, உட்கார முடியல.
அதுதான் ஏக சிந்தை வேணும்.
ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் ஏதாவது நோண்டிட்டு குறை சொல்லிட்டு இருக்கோம். அப்போ அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல பரிசுத்த ஆவியினுடைய வரம் வேணுன்றதுக்காக ஒரு இடத்துல என்ன பண்ணாங்களாம், நூத்தி இருபது பேரு வெயிட் பண்ணாங்களாம். வெயிட் பண்றதுன்னா என்ன?
காத்துன்னு இருப்பாங்க.
காத்துன்னு இருந்தாங்க. என்ன, எதுக்காக காத்துன்னு இருந்தாங்க? பரிசுத்த ஆவி வேணுன்றதுக்காக காத்துட்டு இருந்தாங்க. எதுக்காக காத்துட்டு இருந்தாங்க? பரிசுத்த ஆவின்னா என்ன தெரியுமா? கர்த்தருடைய ஆவி அவங்க மேல வரணுன்றதுக்காக ஒரே இடத்துல என்ன பண்ணாங்க, நூத்தி இருபது பேரு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அதுக்கு பேர் என்னது? ஏக சிந்தை. எனக்கு பரிசுத்தாவி வர வேணாம், நீ பரிசுத்தாவி வந்து உன் மேல வர்றதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தாங்களா?
ஏக சிந்தை.
இல்ல. அப்போ எல்லாருக்குமே ஒரே நோக்கம் தான், ஒரே எண்ணம் தான், ஒரே சிந்தை தான். என்ன வேணும்? ஏசப்பாவோட வரத்தையும் ஆவியை நான் பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி இருபது பேரும் ஒரே இடத்துல வெயிட் பண்ணி என்ன பண்ணாங்க? பெற்றுக்கொண்டாங்க. ஓகேவா? இப்போ நம்மளோட குடும்பத்திலயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன வேணும்? ஏக சிந்தை வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்?
ஆமா, ஏக சிந்தை.
இப்போ உங்களோட அம்மா என்ன பண்ணுவாங்க? படின்னு சொல்லுவாங்க. நீ என்ன பண்ணுவ? நான் டிவி பார்ப்பேன், ஃபோன் நோண்டுவேன் அப்படின்னு சொல்லுவேன்.
போன் ஒன்று இருப்பான்.
அது ஏக சிந்தையா? இல்லை.
இல்ல, ஏக சிமானும்
இப்போ உனக்கு ஒரு மூணு மணி நேரம் கிடைக்குதுனாக்கா முதல் அரை மணி நேரம் என்ன பண்ணணும்? ஏசப்பாக்கு ப்ரேயர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணணும். அடுத்த ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணணும்? படிக்கணும் படிக்கணும்.
படிக்கணும்.
அடுத்த அரை மணி நேரம் என்ன பண்ணலாம்? உன்னோட சொந்த வேலைக்காக நீ விளையாடலாம், ஃபோன் பார்க்கலாம், டிவி பார்க்கலாம், ப்ளே கேம்ஸு, வீடியோ கேம்ஸ் எது வேணாலும் விளையாடலாம்.
அரை மணி நேரமா?
ஆனால் அரை மணி நேரம் உனக்கு கொடுத்தாங்கன்னா அரை மணி நேரம் தான். அந்த அரை மணி நேரத்தை நீ மிஞ்சின அப்படின்னா உங்கள் வீட்டில் என்ன இருக்காது? சமாதானம் இருக்காது, ஏக சிந்தையா இருக்காது.
டபுள் மணி
ஓகேவா? அப்போ உங்க அம்மா உன்னை படின்னு சொல்லுவாங்க, அது உனக்கு பிடிக்காது.
ஏக
நீ டிவி பார்ப்ப, உங்க அம்மாவுக்கு அது பிடிக்காது. கரெக்டா? என்னது பிடிக்காது. அப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒரே சிந்தையா இருக்கணும்னா அவங்களோட சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு மூணு மணி நேரம் கிடைக்குது அப்படின்னா அந்த மூணு மணி நேரத்தை பிரிச்சு எடுத்தாதான் நம்ம என்ன பண்ணணும்? ஏக சிந்தையா இருக்க முடியும். ஏக சிந்தையா இருந்தாதான் ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ண முடியும்? குறை சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு இங்க போய் அங்க பழி சொல்றது அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரே சிந்தையா இருக்க முடியும்.
மத்தவங்க ஜனங்க
வீட்லயும் சமாதானம் இருக்கும், இங்க நம்ம டியூஷனுக்கு வர இடத்துலயும் சமாதானம் இருக்கும்.
நல்லா வராங்க. யார் அது கியூ சொல்ல முடியும்?
என்ன பண்ண முடியும்? சமாதானம் இருக்கும், ஒரே சிந்தை இருக்கும். சிறுவர் ஜெபத்துல ஒரே சிந்தை இருக்கும். இப்ப நான் வந்து உங்க பிள்ளைங்களை போய் கூட்டிட்டு வாங்க, நாலரை மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்றேன். உங்க எல்லாருக்கும் ஒரே சிந்தையா இருந்தா நாலரை மணிக்கு இங்க வந்திருப்பீங்கல்ல. ஆனா நீங்க எல்லாரும் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
அஞ்சு அஞ்சரை
ஆ, நாலு மணிக்கு வந்தீங்க.
கரெக்டாக
அவன் மூன்றரை மணிக்கு வந்தான். ராஷிக்கு மூன்றரைக்கு வந்தான். நீ அஞ்சு மணிக்கு வந்த. எல்லாருமே ஒரு ஒரு டைமுக்கு வந்தோம். அப்ப நமக்குள்ள என்ன இல்லை?
முகமது சிராஜ்.
ஏக சிந்தை இல்லை. என்ன இல்லை?
இல்ல, ஏக சிந்தை இல்ல.
ஏக சிந்தை வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்?
ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். அவங்க என்ன சொன்னா அப்படின்னாக்கா அதை நம்ம என்ன பண்ணணும்? மைண்ட்ல வச்சுக்கிட்டு கீழ்ப்படியணும். அப்ப கீழ்ப்படிஞ்சு அந்த இதை இதை நான் செய்யணும் அப்படின்னு நீங்க மைண்ட்ல கொண்டு வந்ததா அதை செய்ய முடியும். இல்லைன்னா செய்ய முடியாது. அப்போ ஒருவரோடு ஒருவர் நம்ம என்ன வேணும்? ஏக சிந்தையா இருக்கணும். அப்போ அப்போஸ்தலர்களும் அப்படித்தானே செஞ்சாங்க. ஏசப்போட காலத்துல பன்னிரெண்டு சீஷர்கள் அவங்க அவங்க வந்து போயிட்டு சுவிசேஷம் சொல்லி ரட்சிக்கப்பட்ட மக்களை கொண்டு வரும்போது நூத்தி இருபது பேர் ஒரே இடத்துல கூடுறதுனாலதான் பரிசுத்த ஏசப்பாவோட வரத்தையும் ஆவியை பெற்றுக்கினாங்க. அது போல நம்மளும் என்ன பண்ணணும்? இங்க சிறுவர் ஜெபத்துக்கு வரணும். வந்து அண்ணா சொல்ற பாட்டு, ஆண்டி சொல்ற கதை, அங்கிள் சொல்ற அட்வைஸு எல்லாருமே ஒரு ஒரு இதை பிரிச்சு எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி ஒன்று ஒன்று நம்ம கேட்கணும். அந்த மாதிரி நீங்க யோசிச்சு ஏக சிந்தையா இருந்தாதான் நமக்குள்ள என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கும், பொறுமை இருக்கும். ஓகேவா? இனிமே நம்ம எப்படி இருக்கலாம்? ஏக சிந்தையா இருக்கலாமா?
ஏக சிந்தையா இருக்கலாம்.
அப்போ ரோமர் பன்னெண்டு பதினாறுல என்ன சொல் என்ன சொல்றாங்க? ஒருவரோட ஒருவர் சமாதானமாக இருங்கள்.
நான் ஏக சிந்தையா
மேட்டிமையான மேட்டிமையான மேட்டிமை யாரும் என்ன பண்ணக்கூடாது? பார்க்கக்கூடாது. மேட்டிமை என்னது? ஒருத்தர் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கண்ணை என்ன பண்ணுவோம்? இவங்க அவ்வளோ பெரிய ஆளா அப்படி பார்ப்போம்ல, அதுதான் மேட்டிமை.
சந்தோஷம்
நம்மளை விட ஒருத்தரை என்ன பண்ணக்கூடாது? தாழ்மையா எண்ணக்கூடாது. சரியா? நம்ம தான் புத்திசாலி, நம்ம தான் அறிவாளின்னு அப்படின்னு யாரும் என்ன பண்ணக்கூடாது? எண்ணக்கூடாது. ஓகேவா?
ஏக சிந்தையா
அவங்களே நம்ம நீ உன்னை நீ எந்த அளவுக்கு நேசிக்கிறியோ அது போலதான் மற்றவங்களையும் நேசிக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும்? ஏக சிந்தையா இருக்க முடியும்.
ஏக சிந்தையா இருக்க முடியும்.
அப்போ ரோமர் பன்னிரெண்டு பதினாறுல ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள்.
இருக்காங்க.
சொல்ல பார்க்கலாம். ரோமர் பன்னெண்டு பதினாறு.
ஒருவர் ஒருவர் ஏக சிந்தையாயிருங்கள்.
ஒருவரோடு ஒருவர்
ஏக சிந்தையாயிருங்கள்.
ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள். ஒரே மனசு.